வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நேற்றைய மேட்ச் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஒரு புயல் வேகத்துல கிரவுண்டை ஒரு புயல் வந்து தாக்குன மாதிரி சென்னை அணி பேட்டிங்கை தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டாங்க. சென்னை அணியோட பேட்டிங் வந்து ரொம்பவும் பிரமாதமா இருந்துச்சு. ஆயுஷ் மாத்ரே, DewaldBrevis ரொம்ப சூப்பராக விளையாண்டாங்க. ரொம்ப அருமையான மேட்சுங்க. நேற்றைய மேட்ச் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்றைய மேட்ச் சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து முதல் மேட்ச் வின் பண்ணாங்க மும்பை கிட்ட. கடைசி மேட்ச் நேற்றைய ஜிடி கிட்ட வின் பண்ணிட்டாங்க. முதல் மேட்சும் கடைசி மேட்சும் வின் பண்ணி ஒரு ஆறுதல் வெற்றியாக நேற்று ஜெயிச்சிருக்காங்க. இன்றைய match Kings Eleven Punjab Mumbai Indians இரண்டும் இன்னைக்கு மேட்ச் முக்கியமான மேட்ச். அவங்க ரெண்டு பேருமே குவாலிஃபை ஆயிருக்காங்க. இரண்டு பேரும் வின் பண்ணாங்கன்னா top of the table. Mumbai Indians win பண்ணாங்க ரன் ரேட் அடிப்படையில் அவங்க டாப் ஆஃப் the டேபிளில் வருவாங்க. அதுவே கிங்ஸ் லெவன் பஞ்சாப் வின் பண்ணாங்கன்னா அவங்க டுவெண்ட்டி பாயிண்ட்ல வந்து முதலிடத்திலே நீடிப்பாங்க. இன்றைய மேட்ச் வந்து ரொம்ப முக்கியமான மேட்ச். இந்த மேட்ச் வந்து பரபரப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இன்றைய மேட்ச் தவறாமல் பாருங்கள். Kings Eleven Punjab Mumbai Indians match. நன்றி, வணக்கம், பாய்.